ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி மிளகு வறுவல் பார்க்க போகிறோம் நம்ம. இதுக்கு ஒரு 5 பெரிய வெங்காயம், 4 தக்காளி பழம் எடுத்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆனால் நம்ம மிளகு போட்டு சேர்த்து வறுத்து வச்சுருக்கறனால, வறுத்து அரைக்கிறதுனால மிளகாத்தூள் நான் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்குங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவுமே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கறி வேக வச்சதில் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகி வரும். நாட்டுக்கோழி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம், அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கணும். இது ஒரு கிலோ நாட்டுக்கோழி இருக்கும். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு
ஒரு பீஸ் கீழே வந்துச்சு.
அதை எடுத்து கழுவிட்டு போட்டுக்கலாம். நல்லா அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண மசாலாவை சேர்க்கணும். அதில் மசாலா சேர்க்கறதுக்கு என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு 5-6 வரமிளகா, கொஞ்சோண்டு ஜீரகம், மல்லி சீட்ஸு, பெருஞ்சீரகம் கொஞ்சம், மிளகு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழியில் மிளகு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சளி பிடிச்சவங்களுக்கு அதை கொடுக்கலாம். இந்த தண்ணியே கொடுக்கலாம். குழம்பா வைக்கலை அப்படின்னா இந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் சரியாயிடும். பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு.
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க.
இப்போது இதை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு தட்டால் மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு வரத்துக்காட்டியும் நம்ம இந்த மசாலாவை ரெடி பண்ணிவிடுவோம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இருங்க, உப்பு ஆட் பண்ணுவோம். எப்போவுமே கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அதான் கணக்காக தெரியும் உங்களுக்கு. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் மஞ்சத்தூள் போட தேவையில்லை.
உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க.
இந்த கவுச்சி ஸ்மெல் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பவுடர் போட்டுக்கலாம். இருக்காது, கவுச்சி ஸ்மெல் அடிக்காது, ஏன்னா நம்ம அப்படி தான் ஃப்ரை பண்ண போகிறோம்.
இங்கே சொல்லுங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி சீட்ஸு, ஜீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மல்லி, அவ்வளோதான், எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் வந்து நாட்டுக்கோழிக்கான பேஸ்ட்டு. இதை போட்டிங்கனாலே டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். அரைச்சி வச்ச பவுடர் ரெடி பண்ணிட்டோம். இப்போது இது நீங்கள் உங்கள் கணக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபுல்லாக போட்டால் கொஞ்சம் காரமாக இருக்கும். பசங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா கொஞ்சமாக போடுங்க. ஃபுல்லாக மிளகு கிடையாது.
எப்போவுமே நாட்டுக்கோழி செய்யும்போது நம்ம கடலெண்ணெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும், நல்லதும் கூட உடம்புக்கு. இப்போ நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். இந்த பொடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடணும். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும், இந்த கலர் வரணும். ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கலாம். இறக்குனிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாட்டுக்கோழி மிளகு வறுவல் ரெடி. இது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை, ஈஸி, ஜாலியாக செஞ்சிடலாம்.
அந்த அளவுக்கு இல்லை.
ஃபைனலாக கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம்.
போதும் போதும், காரம் போயிடும்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. டாட்டா, பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.